So hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுனில் என்னெல்லாம் நடந்துச்சு ஃபுல் ரிவ்யூவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்லாம் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன். அதாவது நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு அப்டேட் வீடியோ போடுறதுக்கு எல்லா விதமான எடிட்டிங் ப்ராசஸை பார்த்திங்கன்னா நான் பண்ணி அப்லோட் பண்ண நேரம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நெட்ஒர்க் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னால் அந்த வீடியோ போட முடியல. இப்போ நான் வந்து அந்த வீடியோவெல்லாம் நான் பக்காவாக எடிட் பண்ணிட்டேன். இனிமேல் பார்த்திங்கன்னா அந்த தம்ப்நெயில் மட்டும், ஏன்னா இன்றைக்கி ஸ்மாக்டவுன் நடக்கிறத பற்றியெல்லாம் நான் பேசியிருப்பேன், அதனால் தம்ப்நெயில் மட்டும் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் மாற்றிக்கிட்டு ஸோ நான் அந்த வீடியோ அப்படியே பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு பார்த்து முடித்தோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த நேரத்தைக்கு போட வேண்டிய வீடியோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா வரும். அதில் நிறைய விதமான அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கேன். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு சில குழப்பங்கள் உங்களுக்கு வரலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா நாளைக்கு நடக்கிற ஸ்மாக்டவுனில் சில என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், என்னடா இனிமேல் இப்போ ஸ்மாக்டவுன் ரிவ்யூ போட்டிருக்கேன், இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் அப்டேட் வீடியோவில் நாளைக்கு ஸ்மாக்டவுனை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறானே அப்படின்லாம் குழம்பாதீங்க. ஸோ அந்த அப்டேட் வீடியோவை நான் நேற்றே போடக்கூடியது. ஸோ ஸ்மால் ஸ்மால் டெக்னிக்கல் இஷ்யூனால என்னால் அதை போட முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. ஸோ அந்த வீடியோவை நான் இப்போ இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்தில் போட்டுருவேன். இப்போ தமிழ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிப்பேன். ஸோ அதை கொஞ்சம் அட்ஜ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த அப்டேட்ஸை மட்டும் நீங்கள் கேளுங்க. ஸோ பார்த்துக்கிட்டு ஸோ அது முடிச்ச உடனே அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து இன்றைக்கி ஒரு பேங்கர் அப்டேட் வீடியோ இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் தரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் மொத்தமாக மூணு வீடியோ வரும். ஒன்று இந்த ரிவ்யூ, ஸோ ஒன்று நேற்றை போட வேண்டிய அப்டேட் வீடியோ, இன்னொன்று இன்றைக்கி போடக்கூடிய பிளாஸ்ட் அப்டேட் வீடியோன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மூணு வீடியோ வரும், எதுவுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இனி ஆரம்பிப்போம் இன்றைக்கி நான் ஸ்மாக்டவுன் ரிவ்யூலேருந்து. ஸோ ஸ்மாக்டவுன் ஸ்டார்ட் பண்ணோடனே பிளட் லைன் பார்த்தீங்கன்னா அரேனாய்க்குள்ளே என்ட்ரு ஆகிறது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ஸ்மாக்டவுனோட ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டாக நடக்குது கிரேசன் வாலர் எஃபெக்ட் ஷோ தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கி அப்டேட் வீடியோவில், அதாவது நேற்றே போட வேண்டிய அப்டேட் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் பாருங்கள், இதுக்கான கான்ட்ரவர்சி என்னென்னு உங்களுக்கு புரியும். ஸோ உடனே கிரேசன் வாலர் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பண்ண வைப்பார். ஸோ கோடி ரோட்ஸ் உள்ளார், கோடி ரோட்ஸ் வந்த உடனே ஸோ அவர் அந்த ரிங்குக்கு மேலே ஏறி ஊவான்ட்டு அந்த ஒரு அந்த சவுண்ட் விடுவார்ல. ஸோ அது பண்ண நேரமே பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலர் அதெல்லாம் நீ இங்கே பண்ணக்கூடாது, இது என்னோட ஷோ அப்படிங்கிற மாதிரி அவரை இது பண்ணுவார். ஸோ அடுத்த உள்ளே வந்து What you டாக்கப்பட்டுன்னு சொல்லுவார்ல. ஸோ அந்த மாதிரி சொல்ல நேரமும் ஸோ அவரை நிறுத்திடுவார் நம்ம கிரேசன் வாலர். அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, நான் கேட்குறதுக்கு தான் நீ பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கிரேசன் வாலர் கோடி ரோட்ஸை நிறுத்திடுவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலர் நான் உனக்கும் கெவின் ஓன்ஸுக்கும் எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ உடனே அவர் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் பற்றி நிறைய பேசுவார், அவங்க அவருக்கு வந்து ஜேனியை பற்றி பேசுவார். ஸோ உடனே நம்ம கிரேசன் வாலர் ஸோ நீ அவனை நம்பிட்டு இருக்கிற, ஆனால் அவன் உனக்கு துரோகம் அடிப்பான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவன் யாரெல்லாம், அதாவது கெவின் ஓவன்ஸு என்எக்ஸ்டியில் இருக்க நேரம் சாம்சனுக்கு துரோகம் பண்ணதுன்னு சொல்லி, ஸோ அவரோட டேக் டீம் பார்ட்னர்ஸ் கூட அவங்க சீட்டிங் பண்ணதை பற்றியெல்லாம் நிறைய விஷயத்த பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பேக்கேஜாக போட்டு காணிப்பார். உடனே கோடி ரோட்ஸ் கொஞ்சம் கூட யோசிக்காம, அதாவது நான் என்ன உங்கள் ரெண்டு பேர்த்த மாதிரியா, உடனே ஆஸ்டின் தியரிட்ட சொல்லுவார், டே ஆஸ்டின் தியரி இவன் உன்னை யூஸ் பண்ணுறான். ஸோ இவன் அதாவது நம்ம அதாவது நம்ம ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தியரியை ஒரு ஃபேஸ்டான, அதாவது நம்ம கிரேசன் வாலர் எப்போல்லாம் அவர் அடி வாங்குறாரோ ஸோ அப்போல்லாம் நம்ம ஆஸ்டின் தியரியை அமுட்டி விட்றது மாதிரி அவங்களுக்கான அந்த பிரேக்கப் எல்லாம் டபிள்யூ டபிள்யூ இப்போ காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம கோடியும் பேசுகிறாரு. ஸோ இவன் இது பண்ணிட்டு இருக்கிறான், நீ இவன் கூட இருந்து பிரிஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கோடி பற்றினா சொல்லுவார். ஸோ இந்த இதில் இன்னும் அவங்களுக்கான, அதாவது கோ இவர் கோடிக்கும் கெவினோனுக்கும் அவங்க சண்டை முட்டி விடாததுக்கு வந்து கடைசியில் அது கோடி ரோட்ஸ் வந்து நம்ம ஆஸ்டின் தியரிக்கும் கிரேசன் லாலருக்கும் சண்டை முட்டி விட பார்ப்பாரு. ஸோ அதையும் நம்ம கிரேசன் லாலரை பற்றினா அப்படியே மேனேஜ் பண்ணுவார். ஸோ இருந்தாலும் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் ஃபுல்லாகவே நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு ஹீல் டர்ன் அவரை மாறுறத ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் டீஸாகவே பண்ணல, ரொம்ப ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னா காணிக்கிறாங்க. ஸோ அது நான் இன்னும் அந்த ரிவ்யூலையும் சொல்கிறேன், அப்டேட் வீடியோலாம் நிறைய ஷேர் பண்ணுறேன். ஸோ உடனே அந்த இடத்துல வீடியோ பேக்கேஜ் அப்படி கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்குது. ஸோ உடனே அந்த இடத்துல கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. எப்படி என்ட்ரன்ஸ் ஆகுறாருன்னா, ஸோ ஒரு பேடாஸாக பார்த்தீங்கன்னா வர்றாரு. போன வாரமே பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஒரு கேஓ அப்படிங்கிற அந்த, அதாவது அவர் ஹீல் டர்னாக மாறக்கூடிய அறிகுறியை நான் ஒரு ஆறு நாளைக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கான வீடியோ பார்க்கலன்னா அது பாருங்கள். ஸோ அதே நான் கொஞ்சம் டீசன்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கும் அந்த மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஒரு ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு டீசர்ஸ் எல்லாம் இருக்குது. நான் அந்த வீடியோ பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி போடுற அப்டேட் வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். ஸோ உடனே கெவின் ஓவன்ஸ் உள்ள வராரு. ஸோ கிலோ அவர் வந்தோடனே நம்ம கிரேசன் எல்லாரும் போட்டு கலாய்க்கிறாரு. ஸோ உடனே நீ என்னடா இது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி நிக்கால்டிஸா அவர் கூடுவார். நிக்கால்டிஸை கூப்பிட்டுனா நாங்கள் ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணுறதுக்கு தான் எங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் வேணும். ஸோ அது உன்னால் புக் பண்ண முடியுமா அப்படிங்கிறத மாதிரி கேட்குறாரு. உடனே நிக்கால்டிஸும் ஸோ அதை நான் அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அதை அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணாத மூலயமா உடனே நிக்காலிஸ் அந்த மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமும் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு நம்ம கெவின் ஓவன்ஸும் நம்ம கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா இவங்க டீமை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தள்ளி விடுவாங்க. ஸோ இதுலேயுமே ஒரு சம்பவம் நடக்கும். நம்ம கிரேசன் கோடி ரோட்ஸ் மேலே பிடிச்சி தள்ளிடுவார். ஸோ அதுக்கான ஜூம் பண்ணி எடுத்து நான் அப்டேட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கெவின் ஓவன்ஸ் ஹில்டன்லாம் வர்றது நிறைய காணிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன் நம்மளோட எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா அரேனாக்குள்ளே வர்றது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல மேட்சே ஸ்டார்ட் ஆகுது. எல்ஐ நைட்டுக்கும் நம்மளுடைய சாந்தோஸ் எஸ்கோபாருக்குமான யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்டபிள்யூஓவில் இருக்கிற, அதாவது நம்ம சாந்தோஸ் எஸ்கோபாரில் இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ், அதாவது குர்மாட்டோ ஹர்லியும் ஏஞ்சல் கிராஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்ஐ நைட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அட்டாக் பண்ணி முடிச்சோன்னா ரெஃப்ரி அவங்க ரெண்டு இடத்தையும் வெளியே போய் சொல்லிடுவாரு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மேட்ச் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுது. கொஞ்சம் கூட அதை என்ஜாய் பண்ண, அதாவது என்ஜாய் பண்ண முடியலை அந்த அளவுக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா எல்லா மூவ்ஸுமே கட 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 கடன்னு ஸ்பீடாகவே போயிட்டு இருக்குது. ரெண்டு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஈக்குவலாகவே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சாண்டோஸ் எஸ்கோபாரை இன்னும் கொஞ்சம் நல்லா புக் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஃபர்ஸ்ட் அவர் அந்த அட்டாக் பண்ணி போட்டதோட தான் பயங்கரமாக டாமினேட் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறமா நம்ம எல்ஐ நைட்டுக்கிட்ட அந்த பவர் வந்ததுக்கப்புறமா ஸோ மேட்ச் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் நம்மளோட எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை பார்த்தீங்கன்னா ரீடைன் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் இந்த மேட்சை கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக அப்படி மூவ்மெண்ட் கொடுத்து கொடுத்து போயிருக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு போய் மட மடன்னு முடிஞ்ச மாதிரி காமிச்சிட்டாங்க. உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மலா ஹைஸ்க்கும் நம்மளோட ஆண்ட்ராய்டைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கான்ட்ரவர்ஷியல் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. பேசிட்டு அந்த இடத்துல ஆண்ட்ராய்டையும் நம்ம கர்மலா அடிச்சுக்கிறது மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கான ஒரு டீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த கான்ட்ரவர்ஷியலை இழுத்துட்டு போகிறது மாதிரியான ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டை காமிச்சாங்க. அடுத்ததாக அதே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சாந்தோஸ் எஸ்கோபார் நீங்கள் மேட்ச் தோத்துருக்காருல, ஸோ அதை நினச்சி ஹுமர்டா கர்லேயும் இந்த ஏஞ்சல் கிராஸையும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் திட்டுறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டும். ஸோ அதே இடத்துல அப்பாலோ குரூஸும் பார்த்தீங்கன்னா பரன் கர்பினும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் ஆகிறது மாதிரியான ஒரு விஷயத்தையும் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக போன வாரம் கன்ஃபார்ம் பண்ணால் நம்மளுடைய six woman tag team match நடக்குது பிட்வீன் நம்மளோட Bianca Belair and Jade Cargill and Naomi versus Alba Fyre and அந்த மாதிரி அவங்களுக்கான six man tag team match நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பியாங்கா பெலாரை ரொம்ப அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப அட்டாக் பண்ணி ரொம்பவே ஃபைட் பண்ணி மொத்தம் டாமினேட் பண்ணுறது அல்பா ஃபயர் இந்த டேக் டீம் சாம்பியன்ஸும் அந்த என்எக்ஸ்டி ரெஸ்லர்ஸ் தான் டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன கஷ்டப்பட்டு நம்மளுடைய கோரா ஜெய்டுக்கு பார்த்தீங்கன்னா டேக் கொடுப்பாங்க. ஸோ அடுத்து கோரா ஜெய்டு வந்து பயங்கரமாக டாமினேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மேட்ச் ஒரு கட்டத்துக்கு மேலே ஓவர் ஃபயர் ஆகி போயிட்டே இருக்கும். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக நயோமி பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லர்ஸை பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு இந்த மேட்சை வின் பண்ணி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது இப்போ அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளட் லைன் உள்ளாரங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோஸ் அண்டு செக்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ பண்ணிக்கிட்டு சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட்டை பார்க்குறோம். அதாவது நம்ம டா இவர் ஜேக்கப் ஃபாட்டுகிட்ட இருக்கக்கூடிய சாம்பியன்ஷிப்பை வாங்கி டாங்கா லோவர்கிட்ட கொடுத்து டாங்கா லோவா தான் ஒரு புதிய சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ இவங்களுக்கான ஒரு ஃபியூடை பார்ப்போமா. ஸோ இவங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பிட்ரேல் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஸோ ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலை. ஸோ ஆனால் ஒரு சின்ன டீஸ், இவர் சாம்பியனாக இருக்கிறத வச்சு ஸோ பிடிங்கி அவர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதை பற்றியே ஒரு சின்ன விஷயங்களை காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணத்தை நான் மெயின் இந்த அப்டேட் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். ஸோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சடனாக நீ வந்து இப்போ சாம்பியனாக இருக்கன்னா நீ வந்து என்னோட பர்சனல் பாடி கார்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அப்படி சொன்னோன்னா வேறு ரெண்டு வாரம் நல்லா கட்டி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் உள்ள வந்து நீங்கள் கட்டி பிடிச்சதெல்லாம் போதாண்டா, இப்போ சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா விளாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். மேட்ச்சில் நம்மளோட மாண்டஸ் ஃபோர்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே ஃபயர் லெவலில் இருக்கும். அந்த லெவலுக்கு எனர்ஜெட்டிக்காக வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு இந்த மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுவாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சோலா சிக்காவும் ஜாக்கா ஃபட்டும் அப்படி இருந்து ரிங்குக்குள்ளே இருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் காணிப்பாங்க. ஸோ நல்லா ஓரளவு பெர்ஃபார்மன்ஸ் அப்படி டீசெண்டாக போயிட்டே இருக்குது. பட் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட் லெவல்னு சொல்லலாம். ஸோ அந்த லெவலுக்கு பண்ணுவாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சோலோவா வந்து ஜேக்கப் ஃபட்டு இருக்கிறாங்களா, அவங்க கொஞ்சம் சீட்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபட்டு வந்து அந்த ஸ்ரீ இவர் மாண்டஸ் ஃபோல்ஸாக பார்த்தீங்கன்னா அப்படியே ரிங்குக்குள்ளே தூக்கி போடுவார். ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாமா டோங்கா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வின் பண்ணி அவங்களோட சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயத்தையும் காமிச்சிக்கிட்டு ஸோ ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்க நேரம் சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம இவர் இவங்கள அதாவது ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உடனே அவங்கள காப்பாற்ற வர்றது யாருன்னா டிஐஒய் பார்த்தீங்கன்னா ஃபார்மர் டேக் டீம் சாம்பியன் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அட்டாக் பண்ணி ஸோ அவங்கள காப்பாற்ற வைப்பாங்க. ஆனால் நம்ம ஜேக்கப் ஃபாட்டு அண்ட் சோலா சிக்காவா அண்டு தாமட்டோங்க டாங்கலோ பிளட் லைன்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி முடிக்கிற மாதிரியான அந்த ஒரு செக்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த அந்த பிளட் லைனோட செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடுபடல. அதுக்கான காரணம் ஸோ நேற்றே போட வேண்டிய வீடியோ நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் போடும்ல, ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஸ்மாக் டவுன் மேக்ஸிமம் காப்பாற்றி விட்டது நம்ம கோடி ரோட்ஸ் அண்ட் கேஓய்க்கான அந்த ஒரு விஷயங்கள் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மெயின் இவெண்ட் மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸும் கோடி ரோட்ஸும் தயாராகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காணிப்பாங்க. ஸோ இதுலேயே ஒரு சின்ன ஹில்டான ஹிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கோடி அப்படியே போகிற நேரம் நம்ம கெவின் ஓவன்ஸ் அப்படி பார்க்குறது மாதிரியான ஒரு விஷயத்தையும். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நியா ஜாக்ஸுக்காக நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் அண்டு இவங்க பிரிட்டி டெட்லிக்கான அந்த செக்மெண்ட்டாக கணிக்கிறோம். நியா ஜாக்ஸாக பயங்கர டாமினேட்டாக கணிப்பாங்கன்னு பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட அந்த டாமினன்ஸை குறைச்சி காமெடி ஆக்கிடுவானுங்க அவங்களுக்கு. அந்த அளவுக்கு தான் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. பார்ப்போம். இப்போ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பிட்வீன் நம்மளோட Kevin Owens and Cody Rhodes and versus Austin Theory and Grayson வாலருக்கான அந்த மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சுக்கு நடுவில் நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. டீகோடிங், அதாவது ஹைடன் டீட்டெயில்ஸ்னு நம்ம சினிமாவில் இருப்போம்ல, அந்த மாதிரி நிறைய கவனிக்கணும். ஸோ அதெல்லாம் நான் சாயங்காலம் போடுற அப்டேட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வரும் ஸ்மாக்டவுனில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ தான். ஸோ ரிவ்யூ பார்ப்போம். டீகோடிங் இது அப்டேட்டு எதுக்கு ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மெயின் இவெண்ட்டில் பார்ப்போம். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபயராகவே இருக்குது, வேறு லெவல். இன்றைக்கி நடந்த ஸ்மாக் டவுனில் இந்த கோடி ரோட்ஸு And Kevin Owens versus Grayson Waller and Austin Theory இல்லைன்னா ஸ்மாக் டவுன் இன்னைக்கு ஒரு குப்பைன்னு சொல்லலாம். என்னதான் பிளட் லைனுக்கான டேக் டீம் சாம்பியன்ஷிப் இருந்துச்சுனாலும் ஸோ அது எடுபடல. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாகவே காப்பாற்றி விட்டதெல்லாம் இந்த ஒரு விஷயங்கள் தான். ஸோ மேட்ச்சு தரமான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சுக்கு நடுவில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா டீஸ் பண்ணியிருக்கிறது கெவின் ஓவன்ஸு. அதெல்லாம் நம்ம மெயின் இவெண்ட் வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டே இருங்க. ஸோ அது அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா தரமாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கவனிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ இந்த மேட்ச் அப்படியே போயிட்டே இருக்குது. நல்லா நம்ம கிரேசன் வாலராக ஃபைட் பண்ணுறாரு, ஆஸ்டின் தியரியாக ஃபைட் பண்ணுறாரு, கெவின் ஓவன்ஸும் ஈக்குவலாக போகிறாரு. நம்ம இவங்கெல்லாம் அப்படி நல்லா பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறது யாருன்னா கெவின் ஓவன்ஸ் தான். கிரேசன் வாலரை க்ளீனாக பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் ஆகுறது நம்மளோட கெவின் ஓவன்ஸ் அண்டு கோடி ரோட்ஸ் தான். ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தரமான சம்பவங்கள் இருக்குது. ஸோ டைட்டிலாக பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் எடுத்து கோடியோட மண்டையில் பார்த்தீங்கன்னா அப்படி அடிக்கிறது மாதிரியான ஒரு விஷயத்த வைப்போம். ஹீல் டர்னுக்கான பயங்கர ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ காமிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீல் டர்ன் மாறுவாரா மாறலன்னுலாம் பார்க்கலாம். அப்படி ஹீல் டர்னாக மாற தான் போகிறாரு. நம்ம அதெல்லாம் அப்படியே வீடியோவில் பார்ப்போம். ஸோ அப்படியே அட்டா அப்படியே அடிக்க போயிட்டு இருக்கிற நேரம் சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடிட்ட பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலாக கொடுத்துட்டு போகிறது கொடுத்துட்டு ஸோ அப்படியே ஒரு பயங்கரம் செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. ஸோ இருந்தாலும் கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்தேகம் வர்றது மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அவரும் ஒரு மாதிரி குருட்டாங்கன்னு பண்ணிட்டு இவன் என்னடா நம்மளுக்கு ஏதோ சீட்டிங் பண்ணுவானா துரோகம் பண்ணுவானா அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் பார்த்தீங்கன்னா கோடியும் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா டே கட்டி பிடிச்சி விடுவாங்க. கட்டி பிடிச்சிட்டு டேய் எனக்கு துரோகம் பண்ணிடாதடா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹீல் நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து ஹீலாக மாறுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் போயிட்டு இருக்குது. ஸோ பார்ப்போம், கிளா பேஷன் பெர்லினுக்கு உள்ளே ஹீல் தானா மாறுவாரா, அப்படி இல்லைன்னா அதுக்கு உள்ளே மாறிடுவாராங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ thank you. நம்ம அப்டேட்.